வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய சர்வீஸ் லைஃப்னு சொல்லுவோம். நம்ம வந்து வேலை பார்த்த நாட்கள்ல உண்மையிலேயே வந்து மன சங்கடத்துக்கு உள்ளான நாட்கள் சில நாட்கள் இருக்கும். வாழ்க்கையின் தனிப்பட்ட காரணங்களுக்காகவோ அல்லது அலுவல் காரணங்களுக்காகவோ இருக்கலாமே. உங்களுக்கு நேர்ந்து ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, 1 2 3 வரிசையாக சொல்லலாம். நல்லதையும் சொல்லலாம், அதே சமயம் இந்த மாதிரி மனசு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்ததையும் சொல்லலாம். தவிர்க்க முடியாத சில சூழ்நிலைகள் அது மாதிரி இருக்கும். நான் வந்து வெல்ஃபேர் மினிஸ்டர், நலத்துறைன்னு சொல்லுவாங்க, இந்திய அரசாங்கத்துடைய நலத்துறையில் வந்து நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தபோது அங்கே மிஸ்ஸஸ் உஷா ஓரான்னு சொல்லி செயலாளர் இருந்தாங்க. ரொம்ப திறமையான அதிகாரி. அவங்களுடைய கணவர் தான் மிஸ்டர் NN ஓரா தான் டிஃபென்ஸ் செக்ரட்டரியாக இருந்திருக்காரு, ஹோம் செக்ரட்டரியாக இருந்திருக்காரு, ஜம்மு அண்ட் காஷ்மீர் கவர்னராக வந்து ரொம்ப நாள் பணிபுரிஞ்சிருக்காரு. அவங்க வந்து ரொம்ப ரொம்ப திறமையான ஒரு அதிகாரி, ரொம்ப கண்டிப்பான ஒரு அதிகாரி. அந்த பட்டியலத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து புக் பேங்க்னு ஒரு ஸ்கீம் இருந்தது. அந்த புக் பேங்க் ஸ்கீம் எப்படின்னா, ஒரு 3 பையங்களுக்கு மெடிக்கல் காலேஜ்லேயோ இன்ஜினியரிங் காலேஜ்லையோ படிக்கிற 3 பையங்களுக்கு, ப்ரொஃபஷனல் காலேஜ்னு சொல்லுவோம் அதை வந்து, அந்த 3 பையங்களுக்கு ஒரு செட்டாக வந்து தேவையான புத்தகங்கள் அத்தனையும் கொடுத்துருவாங்க. கொடுத்து அதை வந்து அவங்க வந்து அவங்களுக்குள்ளே ஷேர் பண்ணி படிச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஸ்கீம் இருந்தது. இவங்க வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, ப்ரொஃபஷனல் காலேஜுங்கிறது வந்து இன்ஜினியரிங் மெடிக்கல் மட்டும் இல்லையே, வெட்டினரி காலேஜ் இருக்கே, அதுவும் ப்ரொஃபஷனல் காலேஜ் தானே. அதனால ப்ரொஃபஷனல் காலேஜ் எல்லாத்துக்குமே வந்து இதை வந்து ஸ்கீம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதே மாதிரி 3 பேருங்கிறது அவங்களுக்கு வந்து போதுமான அளவு டைம் இல்லாமல் இருக்கும், ஏன் ஒருத்தருக்கே கொடுக்கக்கூடாதுன்னாங்க. ஆனால் பிளானிங் கமிஷன் எங்ககிட்ட சொன்னாங்க, ஒருத்தர் கொடுத்தா அதுக்கு பேர் புக் பேங்க் இல்லையே, பேங்க்குங்கிறதே வந்து இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கதா என்னன்னு, வேற வழி இல்லை, 2 பேருக்காவது கொடுக்கணும்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இந்த அளவுக்கு அவங்க வந்து ஏழை எளியவராக இருந்தால் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க. இப்படி பண்ணிக்கிட்டு இருந்த அவங்க மேலே வந்து சில பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால ஒரு நேர்மையற்ற முறையில் தங்களுடைய காரியத்தை சாதிக்கணும்னு ஆசைப்பட்ட சில பேருக்கு இவங்க வந்து முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இருந்தாலும் இவங்க மேலே வந்து இவங்க பட்டியலினத்துக்கு வந்து விரோதமாக இருக்காங்கிற மாதிரியான ஒரு பிக்சர் கொடுத்துட்டாங்க. அப்போது மினிஸ்டர் வந்து அவங்ககிட்ட சொல்கிறாரு, இல்லை நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள், அதை வந்து நம்ம பிரதம மந்திரி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே இவங்க என்கிட்ட வந்து சொன்னாங்க, நான் வந்து ஷெட்யூல் காஸ்ட் டெவலப்மெண்ட் டிவிஷனில் பட்டியலின முன்னேற்ற இதில் வந்து செக்ஷனில் வந்து நான் வந்து டெப்டி செக்ரட்டரியாக இருந்தேன். அப்போ அவங்க வந்து டைரக்டராக இருந்தேன். அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, இது உடனடியாக இது சொன்னது வந்து வெள்ளிக்கிழமை மத்தியானத்துக்கு மேலே மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, அமைச்சர் என்கிட்ட சொன்னாங்க, எவ்வளவு நேரமானாலும் சரி உட்காந்து நீங்கள் வந்து ஒரு ரிப்போர்ட் கம்ப்ளீட்டாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, அந்நேரம் வந்து கம்ப்யூட்டர் வந்து எங்களுக்கு வந்து ஆஃபீஸில் வந்து கம்ப்யூட்டர் கிடையாது. அப்போ தான் கம்ப்யூட்டர் இன்ட்ரடியூஸ் ஆகுது. ஆனால் NIC national informatics சென்டர்னு சொல்லி ஒவ்வொரு இதுலேயும் வந்து அந்த அமைச்சகத்துலேயும் வந்து ஒரு இது இருந்தது, ஒரு ஆஃபீஸ் இருந்தது அவங்களுக்கு. அதில் 4-5 கம்ப்யூட்டர் இருக்கும். அப்போ ஒரு கம்ப்யூட்டர் அதில் வந்து நான் வந்து உட்காந்து நான் டிக்டேட் பண்ணுறேன். டிக்டேட் பண்ண பண்ண என்னுடைய துறையை சேர்ந்த அசிஸ்டண்ட் வந்து அதை உடனடியாக வந்து டைப் அடிக்கிறாருன்னா, வெள்ளிக்கிழமை நைட்டில் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து கடைசியில் அது முடிக்கும் போது சனிக்கிழமை நைட்டு ஏறக்குறைய 24 மணி நேரம் எழ முடியாத அளவு, ஏதோ சாப்பிட்றது கொஞ்சம் எந்திரிச்சு போவோம், தண்ணி குடிக்க கொஞ்சம் எந்திரிச்சு போவோம், மற்றபடி தூக்கம் இதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி 24 மணி நேரத்தில் முடிச்சிட்டோம். முடிச்சு நைட்டில் 9 மணிக்கு முடித்த உடனே அவற்றை வந்து நான் வந்து சொன்னேன், உடனடியாக உன் பைக் எடுத்துகிட்டு நீ செக்ரட்டரி வீட்டுக்கு போய் இதை வந்து கொடுத்துருன்னு சொல்லி பெரிய ரிப்போர்ட்டாக தயார் பண்ணி ஒரு 30-32 பக்கம் இருக்கும். என்னென்ன செயல்கள்லாம் ஏற்கனவே இருந்த செயல்கள் எப்படி சிறப்பாக நடத்துவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன, புதிதாக என்னென்ன முயற்சிகள் எல்லாம் எடுத்து ஆளப்பட்டிருக்கின்றனங்கிறத பற்றி ஒரு ரிப்போர்ட் எழுதி கொடுத்துட்டு நைட்டில் நான் வீட்டுக்கு போகும்போது 9 மணி போய் பார்த்தேன்னா என்னுடைய மனைவி வந்து உடல் நலம் இல்லாமல் இருக்காங்க. அவங்க வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இன்னைக்கு காலையிலேருந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, என்னால் இன்னும் சமைக்க முடியல, குழந்தை வந்து அவனுக்கு வந்து 7 வயசாகுது, அவன் காலையில் 11 மணி வரைக்கும் அவன் சாப்பிடல. நல்ல வேளையா அவங்களுடைய நண்பர் வந்து பேட்ச்மேட் தங்கராஜன் சொல்லி அவர் தற்செயலாக என்னுடைய வீட்டுக்கு வந்தார். எங்கூட இப்போ எங்கேயோ வெளியில் போகணும்னு சொல்லி என்னை கூப்பிடலான்னு சொல்லி வந்திருப்பார். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் மார்க்கெட்டுக்கு போய் தேவையான பொருட்கள்லாம் வாங்கி குக்டு மெட்டீரியல் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாரு. அதை சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப மனசு நொந்து போய் எத்தனையோ கஷ்டங்களை சந்திச்சிருக்காங்க, என்னமே கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருந்திருக்காங்க. அன்னைக்கு ரொம்ப மனசு வந்து நொந்து போய், உங்களுக்கெல்லாம் உங்கள் ஆஃபீஸ் தான் முக்கியம், இப்படிப்பட்டவர்களை ஏன் கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது கஷ்டமாக இருந்தது. வேணும்னே செய்யலை. ஆனால் அன்னைக்கு உட்காந்து அந்த ரிப்போர்ட்டை தயார் பண்ணலைன்னா செக்ரட்டரிக்கு வந்து வீணான பழி அவங்க மேலே வரும். அதனால வந்து வேலைங்கிறது செஞ்சு முடிச்சு தான் தீரணும். இதில் வந்து எந்த பக்கம் சாய முடியும் ஒருத்தர்? நான் வந்து என்ன செய்ய முடியும்? என்னுடைய வருத்தத்தை சொன்னேன், என்னுடைய மன்னிப்பை மன்னிச்சுக்கோன்னு சொல்லி சொன்னேன். ஒரு வழியாக அவங்கள சமாதானப்படுத்தினேன். இந்த நிகழ்வு வந்து மனசில் வந்து இன்னைக்கு நினைச்சாலும் அன்அவாய்டபுள்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு அமைஞ்சிருச்சு. வணக்கம்.